ஆயிரம் கண்ணுடையால் சமயபுரம் மாரியம்மன் அருளால் இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
21/12/2024 சாட்டர்டே, குரோதி மார்கழி 6ஆம் தேதி சனி டிசம்பர். இன்று கரிநாள் சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 6:53 வரை மகம், பின்பு பூரம். திதி இன்று பிற்பகல் 3:10 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் அமிர்த சித்தயோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் உத்ராடம். நல்ல நேரம் காலை 7:45 டு 8:45, மாலை 5:15 டு 6. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 9:30 டு 10:30. ராகு காலம் 9 டு 10:30, யமகண்டம் 1:30 டு 3, குளிகை 6 டு 7:30, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் சாந்தம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் விருத்தி, கடகம் லாபம், சிம்மம் உயர்வு.
பொன்னான கைகளால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
முயற்சி, துலாம் யோகம், விருச்சிகம்.